ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டரங்கி மலை தான் வந்து போக போகிறோங்க. ஸோ அங்கே நம்மளுக்கு நடந்தக்கூடிய இன்சிடெண்ட்டு சும்மா ஜாலியாக எப்படி பட்டையை கிளப்பணும் அப்படின்ற ஒரு வீடியோ தான் வந்து இதில் சுவாரஸ்யமாக உங்களுக்கு போட போகிறேன்.
எங்க மலைக்கு ஹிஸ்ட்ரியெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க.
ஸோ நான் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன்.
ஹிஸ்ட்ரியா? ஒரு மலை அவ்வளோதான்.
பட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது நாங்கள் எதுவுமே பெருசாக ரெக்கார்ட் பண்ணல. ஸோ அதுக்கான வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன்.
இன்னும் கோயிலுக்கு வந்துட்டு முசிலு பண்ணினே இருங்க.
பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் கிளம்புனது என்னவோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சாட்டர்டே ஈவினிங் வந்து கிளம்புனோம். நாங்கள் ரீச் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கொண்டரங்கி வந்து மார்னிங் வந்து ஒரு 3 o'clock 4 o'clock reach ஆகிட்டோம். 5 மணிக்கு என்னவோ பண்ணோம் அப்படின்னா எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு 5:30க்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். பட் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே தான் வந்து மலை ஏறணும் அப்படின்றது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோங்க அப்படின்னா வழக்கம் போல் சொல்லுவாங்கள்ல தருமபுரிக்காரன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சம் அடாவடித்தனமான ஆளுங்க நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே. அதனால் 5:30க்கே வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் நினைக்கிற மாதிரி இந்த கொண்டரங்கி மலைன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப் அப்படின்றது செகண்டரி. எந்த டைமில் டஃப்பாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப இந்த காற்று விண்டு ரொம்ப அதிகமாக அடிக்குது இல்லையா, அந்த டைமில் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது என்னுடைய அனுபவம் மட்டும்தான். என் கூட வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 30க்கு மேலே, ஒரே ஒரு மச்சானை தவிர மற்றவங்க எல்லாருமே வந்து 30க்கு மேலே தான். ஸோ எல்லாருமே மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவரில் வந்து நாங்கள் மேலே போய் கொனையை ரீச் பண்ணிட்டோம். இதை வந்து நாங்கள் 5:30க்கு ஆரம்பித்து 6:30 போது மேலே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா 5:30க்கு வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு, ஸோ கீழே வந்து சாமி கும்பிட்டு ஒவ்வொருத்தராக ஏற ஆரம்பிச்சிட்டோம். யார் யாருன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். விடியல் பொழுது கூட வரல, அதுக்கு முன்னாடி எல்லாம் ஆரம்பிச்சிட்டேங்க. சண்முகம், நான், ஓகேங்களா. இதை தொடர்ந்து வந்து ஒவ்வொருத்தராக வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு பின்னாடி வந்தவங்க பாருங்கள், இதில் யார் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். சக்தி அண்ணா, சத்யநாராயண் சாரு, சிவண்ணா, குமார் அண்ணா, கார்த்திக் அண்ணா, மச்சான் பிரவீன். ஸோ இவங்க அத்தனை பேர் கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் கொண்ட மெம்பர்ஸ் தான் வந்து இன்றைக்கி நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அதே வந்து ரொம்ப அழகாக வந்து ஸ்மூத்தாக போயிட்டு தான் இருந்தது.
வாங்க வாங்க வாங்க.
மார்னிங் டைம்ன்றதுனால எங்களுக்கு எதுவுமே தெரியலை, அங்கே வந்து சுத்தமாக வெளிச்சமே தெரியல. ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து கட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஓரளவுக்கு வந்து வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நான் மறுபடியும் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேங்க. ஆனால் போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குது. 2 வழி இருந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பழைய வழியில் வந்து ஏறுறது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது. அதனால் வந்து அந்த பெரியவர் வந்து பார்த்திங்கன்னா புது வழிக்கான கம்பி பாதை எல்லாமே போட்டிருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம். நாங்கள் ஏறும்போது பார்த்தோங்க, அவரை வந்து ஏறும்போது வழியே வந்து அவர்கிட்ட தான் கேட்டோம்னு வச்சுக்கோங்க. மலைக்கு போகிறதுக்கு வந்து காரில் போயிருந்தேங்க, வழி தெரியல. ஸோ அவர்கிட்ட தான் போய் இப்போ கேட்டதுக்கு அவர் தான் வழியை சொன்னார். அவரே சொன்னார், இதெல்லாம் நாங்கள் தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதை தொடர்ந்து தான் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அங்கே இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. என்ன காரணம்னா, ஒரே ஒரு பாறை தான் அது வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 3850 அடி உயரத்தில் இருக்குது. இது மல்லிகேஸ்வரர் அந்த சுயம்புலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா 3850 அடி உயரத்தில் இருக்குது. ஸோ அந்த இடத்துல எப்படி அது சுயம்பாக தோன்றிருக்கும் அப்படின்றது தெரியலை. அந்த ஒரு விஷயத்தினாலே அங்கே வந்து புகழ்பெற்ற தலமாக அது இருக்கிறது. நிறைய பேரை பார்த்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காருல்ல, ஒரு நாளைக்கு 4-5 முறை ஏறி இறங்கிட்டு இருக்காரு, லைவ் வீடியோ கூட போடுறாரு. ஸோ அவரையும் பார்த்தோம். அடுத்தது அந்த பெரியவரையும் பார்த்தோம். எல்லாரையுமே பார்த்தோம் அந்த டைமில். ஏன்னா மார்னிங் சீசனுன்றதுனால வந்து கூட்டம் இல்லை. நாங்கள் ஏறும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ஃப்ரீயாக இருந்தது. க்ளௌடும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருந்தது மேலே போக போக. செங்குத்தான பாதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மலையை வந்து செங்குத்தாக இருக்குது. அதில் ஏறி போகிறதுன்றது வந்து மேலே ஏறிட்டு திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த பதற்றமான ஆளுங்க யார் பண்ணாலையும் திரும்பி பார்த்தாங்க அப்படின்னா டோட்டலாக பயம் வந்துடும். அந்த அளவுக்கு தான் வந்து அந்த மலை இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அது தெரியும். ஆக்சுவலாக ஏறி போகிறது ஏறி வர்றது எல்லாமே தெரியும். மார்னிங் டைம்ன்றதுனால அவ்வளோவா வீடியோ கவரேஜ் பண்ண முடியல. ஓகே, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ டிகிரியில் அவங்க ஏறி வராங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள், தெரியும். 3850 அடி உயரம்னும் போது ஓகே தான், சுமாராக பருவதமலை உயரம் வராது. பட் ஆனால் இது ஒரே பாறை அப்படின்றதுனால அந்த வழி எப்படி மேக் பண்ணியிருக்காங்கன்றது தான் இதில் ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஹைலைட் அப்படின்னு நாம் சொல்லலாம்.
அது நெகத்தை பத்தி சிக்கன் மேய்க்குதான். சீக்கிரம் சீக்கிரம் வாங்க வாங்க, வீடியோ வீடியோ வீடியோ.
எல்லா வீடியோவிலையும் நான் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வந்து பயணம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். பயணம் செய்யணும் அப்படின்னா வந்து எல்லோரையும் விட்டுட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்போ பிடிக்குதோ தோணுதோ, உங்கள் கூட யார் வராங்கன்னு தோணுதோ, உங்கள் பட்ஜெட்டுக்கு எப்படி எங்கே போகலான்னு தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பயணம் செய்யுங்க. எல்லாம் வந்து கடன் வாங்கிட்டு தான் செய்யணும் அப்படின்றது எக்காரணத்தை கொண்டும் எந்த கடவுளும் சொல்லலை. அதே மாதிரி நான் வந்து புனித யாத்திரை போகிறேன், கோயிலுக்கு போகிறேன் அப்படின்றதுனால, சன்னியாசியாக போகிறேன்றதுனால கல்யாணம் ஆனவங்க யாரையும் விட்டுட்டு வரணும் கடவுள் எந்த கடவுளும் சொல்ல கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து குடும்பத்தோட எல்லா கோயிலுக்கும் போங்க. நான் போகலை, பட் என்ன காரணம் அப்படின்னா ஒரு சில ரீசன், ஒரு சில மலைக்கோயிலுக்கு எங்கள் மிஸ்ஸஸோடு தான் போவேன். அதர்வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வரல அப்படின்னாங்கன்னா நாங்கள் தனியாக போவோங்க. ஸோ தனியானா தனியாக போனதில்லை, ஒன்றா நானும் என் மச்சான், இப்போ எல்லாம் இந்த டீம் மெம்பர்ஸ் இருக்காங்களே இவங்க கூட கம்பல்சரி சேர்ந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். இதுதான் வந்து மல்லிகார்ஜுன சுவாமி சுயம்பாக தோன்றிய தெய்வம். ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னா, இங்கேருந்து இதுதான் வந்து கோயில்னு எங்களுக்கு தெரியாது, கோயிலுன்றது மேலே தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் என்ன பண்ணோங்க அப்படின்னா எல்லோரும் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டுங்க. ஸோ அதை தாண்டி மேலே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வியூ, அதாவது அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ நல்லாயிருக்கும்.
யார் நடிச்சிட்டுனா வராங்க பாரு.
ரெண்டாவது விஷயம், அங்கே வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஏற்ற விளக்கெல்லாம் வந்து உச்சியில் தான் ஏற்றுவாங்க போல். ஸோ அந்த இடத்துக்கு நாம் போனோங்க. அது போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு கீழே வந்தேங்க. ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருந்தது. ஆக்சுவலாக எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதிகை மலை போனவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோவா ஒன்றும் டஃப்லாம் கிடையாது. பட் ஆனால் அந்த சங்கிலியை பிடிக்காம ஏறிடலாம். இருந்தாலே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த சங்கிலியை பிடிச்சி அதை ஒரு ஃபீல் பண்ணணுன்றதுக்காக அதை பிடிச்சி ஏறின மாதிரி ஒரு ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
நான் நன்னி சைன் இல்லாம ஏறலாம், தப்பு இருக்க மாட்டேங்குது.
வழக்கம் போல் இங்கே நம்ம குமார் அண்ணா வந்து ஏற ஆரம்பிச்சிட்டாரு. அவர் 2 அடியில் மேலே ஏறி வந்துட்டார். இதை தொடர்ந்து நம்ம மேலே போகும்போது தான் வந்து அங்கே வந்து உச்சியில் இருக்கக்கூடிய தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அந்த இடத்த வந்து போய் ரீச் ஆனேங்க.
ஓம் நம சிவாய. ஃபைனலா மல்லிகார்ஜுன கொண்டறங்கி மலையில தரிசனம் பண்ண போறோம்.
ஸோ அங்கே போயிட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு 1 ஹவருக்கு மேலே. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி பூஜை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கு தான் மேலே வந்து மல்லிகேஸ்வரருக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு வருவாங்க ஐயர் அப்படின்னு சொன்னதுனால அங்கேயும் கொஞ்சம் நேரம் எல்லாருமே படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபோட்டோ கிளிக் பண்ணிட்டு எல்லா வேலையுமே முடிச்சுட்டு தான் நாங்கள் எல்லாருமே வந்து கீழே இறங்கினோம்.
சிவாஜி அண்ணா வேற மேல போய்
கீழே இறங்கி வரும்போது அங்கேயும் வந்து டைம் இருந்தது. ஸோ அதனால் எல்லாருமே ரெஸ்ட் எடுத்தேங்க. அதுக்கப்புறம் தான் ஐயர் வந்தார். ஐயர் வந்தது தான் உள்ளே போயிட்டு நாங்கள் சாமி தரிசனம் வந்து பண்ணுங்க.
சூரியனை காட்டியா? யோ சங்கரபாண்டி.
என்ன காரணம்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து சாமி தரிசனம் பண்ணும்போது சாமி வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கம்பல்சரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரியலை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருட்டுத்தனமாக ஒரு வீடியோன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது மாதிரி நான் எடுத்தேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அப்படி தான் வந்து இந்த காணொலியை வந்து நான் பதிவேற்றுறேன். இந்த உச்சிக்கு தான் வந்து அந்த ஒரு நாளைக்கு வந்து ரெக்கார்டு 1000 முறைன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் போடுறாருல்ல, அவர் அந்த உச்சிக்கு தான் வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் இருக்கும்போதே 3 சிங்கிளாக 4 சிங்கிளாக ஏறிட்டார் மனுஷன். எப்படி ஏறுறாருன்னு தெரில. சரி ஓகே.
கஷ்டப்பட்டு நிக்கிறாராம்.
யோகா மாஸ்டர் வழக்கம் போல் யோகா பண்ணி ஃபோர்ஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே தாறுமாறாக இருந்தது.
ஏறும்போது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமு 5:30க்கு ஏற ஆரம்பிச்சிட்டேன்.
எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்கி வந்துட்டு இருந்தோங்க.
ஸோ அதனால் வந்து கிளியராக இல்லை.
வரும்போது தான் மறுபடியும் வந்து மல்லிகேஸ்வரர் சாமியோட அந்த இது ஓப்பன் ஆகிட்டு உள்ளே பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க.
ஸோ இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டேன். டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7:45.
ரொம்ப ஒரு சிறப்பான தரிசனமாக இருந்தது.
எதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக இல்லை, பனிமூட்டமாக தான் தெரியுது.
உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குடைவரை கோயில்னு சொல்ல முடியாது.
இறங்கி போயிடலாம் அப்படின்றதுனால கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க.
ஏன்னா ஒரு பக்கம் அம்மன் சிலை இருக்குது. சிவலிங்கத்துக்கு ரைட் சைடுன்னு நினைக்கிறேன். ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சிலை இருக்குது.
கேட்டால் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு டஃப்பாக இல்லை மலை
லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்கார். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா புடைப்பு சிற்பமாக இருக்குது.
சார்.
சிவலிங்கம் வந்து தானாக உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு டஃப்பாக இல்லை தானே சார்?
அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்டதுக்கான ஒரு வரலாறும் வந்து இருக்குது.
டஃப் இருக்கா? எங்கே சார் இருக்குது? எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை சார்.
ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம் என்னென்னா, அங்கே வந்து நீங்கள் என்ன கும்பிடிக்க வச்சாலும் நடக்குன்றது தான்.
இருக்கு. அந்த வழி நல்லா பண்ணிட்டாங்க, சூப்பரா கொடுத்துருக்காங்க.
அந்த வழி, அந்த வழி இப்போ ஏன்னா கம்பி பாதை வந்து பார்த்தீங்கன்னா கம்பி போட்டு அந்த புது
பாராட்டுங்க. சரியான பாறையை செதுக்கியிருக்காங்க.
பாறையை செதுக்கிறாங்க சார். அது என்னன்னா அந்த பழைய வழியை மாற்றிட்டு புது வழியில் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஆமா, அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருக்கிறாங்க நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள்.
எல்லாரும் வந்து ஈஸியாக போகலாம் அது மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான் விஷயம்.
ஆமா, யாரும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, ஓரளவுக்காவது போயிட்டு வரணும், எல்லாரும் தரிசிக்கணும். பாறை மலை இது மெயினா,
பாறை மலை சிவலிங்க வடிவில் இருக்கு.
ஒரே பாறை, லிங்கம் வடிவில் சிவலிங்கம். அருமையான தரிசனம். ஃபியூச்சர்ல இதுவுமே வந்து இது பண்ணிடுவாங்க ஏதாவது.
நிறைய டெவலப்மெண்ட் ஆகுது சார்.
தானே? எஸ்ஸா இருக்கலாம் தானே? இதெல்லாம் மக்கள் இப்பதான் வந்து எல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பா
அது பாத்தீங்களா,
கண்டிப்பா.
கொண்டரங்கி
அது என்ன பேரு? கொண்டை இறங்கி கொண்டரங்கி. கொண்டையில இருக்கிறதுனால சாமி கொண்டரங்கின்னு வச்சிருப்போம்.
9 மணிக்கு கீழே போட்டோ பிடிச்சிட்டு கூட 9 மணிக்கு இறங்கிறது.
ஆனா செங்குத்தா இருக்கு சார் மலையை. இங்க பார்த்தது எப்படி தெரியுது பார்த்தீங்களா? ஆனா கம்பி போட்டது ரொம்ப நல்லது.
கம்பி ரொம்ப யூஸ்ஃபுல். கம்பி இல்லைன்னா ஸ்டிக்கு யூஸ் பண்ணியிருக்கணும் நீங்க.
எங்களுக்கு வந்து மல்லிகேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு தரிசனமாக அமைஞ்சது. எல்லாரும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன் இருக்க வேண்டும் அப்படின்று எல்லோரும் பிரார்த்தனை செஞ்சுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
நடந்து வரும்போது தான் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஐயா அந்த கம்பி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு போட்டாங்க இல்லையா, அந்த ஐயா இருந்தார். அவர்கிட்டையும் அவரையும் பார்த்துட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இதோட வந்து காணொலியை முடிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய சிறுமலை என்கிற வெள்ளிமலையை நோக்கி எங்களுடைய பயணம் வந்து தொடருது. நன்றி, வணக்கம்.